வணக்கம். மார்கழி மாதம் பிறக்கிறது. மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் சொல்லியிருக்கார். பன்னெண்டு மாதங்களிலேயே மார்கழி சிறப்பானது. என்ன காரணமாக இருக்கும்? குளிராக இருக்கும். எப்பொழுதுமே குளிர் இதமானது. ரொம்பவும் குளிர் அடித்தா போத்திக்கிட்டே போகலாம். குளிரை தடுக்கிறதுக்கு போர்வைக்கு மேலே போர்வை போத்திக்கிட்டே போகலாம். ஆனால் கோடைனா வெப்பம் அதிகமாக இருந்தால் வேர்வைக்கு மேலே வேர்வை வந்துக்கிட்டே இருந்தால் கழட்டிக்கிட்டே போகணும். ஆனால் தோலை கழட்டி வைக்க முடியுமா? முடியாது. மெய், வாய், கண், மூக்கு, காது, ஐந்து புலன்கள். இதில் கண்ணு, மூக்கு, வாய், காது நாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்கும். உடம்பு முழுக்க இருக்கிறது தோல். அதனால் அதை கழட்டி வைக்கிறதெல்லாம் முடியாது. காதை அறுத்துருவேன், கண்ணை நோண்டிடுவேன், மூக்கை அறுத்துருவேன், வாயை உடைச்சிருவேன் எல்லாம் சொல்கிறோம். தோலை உரிச்சிருவேங்கிறோம். அது அவ்வளவு எளிதில்லை. ஆகவே வெப்பத்தை விட குளிர் இதமானது. இந்த இதம் தருகிற தட்ப வெப்பம், அதாவது வெப்பநிலை நல்லா இருக்கும். குறிப்பாக அதிகாலை centralised A C, free A C, early மார்னிங்கில் அதை அனுபவித்து பார்த்தா தான் புரியும். அந்த மாதிரியான ஏர்லி மார்னிங்கில் கோயிலுக்கு போகிறது, அதுவும் குரூப்பாக போகிறது நல்லதுன்னு அனுபவஸ்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்போ நம்ம சினிமாவையே வந்து ரெவ்யூ பார்த்துட்டு தானே போகிறோம். அந்த மாதிரி அனுபவஸ்தர்கள், பயன் பெற்றவர்கள் சொல்லியிருக்காங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சு முடித்து கோயிலுக்கு போய், சிவன் கோயிலுக்கும் போகணும், பெருமாள் கோயிலுக்கும் போகணும். போய் ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு பாட்டு சொல்லணும். என்ன பாட்டு, எந்த படத்துல இருந்து கேட்பீங்க. ஆண்டாள் யாரு, ஆழ்வார்கள் யாரு, ஹைம்ஸ் ஆஃப் ட்ரௌனிங் அப்படின்ட்டு ஏ கே ராமானுஜன் என்கிற தமிழ்காரர், இங்கிலீஷ் புலவர், இங்கிலீஷ் கவிஞர் ஆண்டாளுடைய பாட்டை மொழிபெயர்த்திருக்கார். ஆண்டாள் யாரு? ஆழ்வார்கள்ல ஒருத்தர். ஆழ்வார் யாரு? பெரிய பெருமாள் பக்தர்கள், அவ்வளவுதான். நிறைய ஆழ்வார்கள் இருக்காங்க. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருப்பான் ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள். இதில் ஆண்டாளை பெருசா சொல்றமே ஏன்? ஃபீமேல், பெண், படைப்பின் சிறப்பு. ஆனா பெண்ணான்னா பெண் தான். ஏன் மேல் ஃபீமேல், எஃப்இனா கெமிஸ்ட்ரி படித்தவங்களை கேளுங்க, அயன் இரும்பு, இரும்பு மனதுடையவர்கள், புத்தி உடையவர்கள் ஃபீமேல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இரும்பு மாதிரி மன உறுதி, மனோதிடம். அதனால தான் தன்னந்தனியாக குழந்தைய வளர்த்துருவாங்க பெண்கள். ஆண்களால் அப்படி பண்ண முடியாது தன்னந்தனியாக. நீங்கள் அதிகாலையில் ஆண்டாளுடைய பாட்டு, ஆண்டாள் பெரிய பெருமாள் பக்தர்னு சொல்லிட்டோம், பெண்ணுன்னு சொல்லிட்டோம். அவங்க பாட்டு எழுதியிருக்காங்க, முப்பது பாட்டு. அதுக்கு பேர் தான் திருப்பாவை. அதை பெருமாள் கோயிலில் சொல்லணும். இப்போ சிவன் கோயிலில் ரெண்டு பெரிய ஆட்கள் கடவுள் வடிவத்தில் சாமியில் யாருன்னு கேட்டால் கமல், ரஜினி, எம்ஜிஆர், சிவாஜி, அஜித், விஜய், அந்த மாதிரி சிவன் பெருமாள் ரெண்டு பேர் தான் பிஸ்தா பெரிய ஆள், ஜித்து எப்படின்னாலும் சரி. அப்போ சிவனுக்கு ஒரு பாட்டு, பெருமாளுக்கு ஒரு பாட்டு. சிவனுக்கு எழுதுனது யாரு? மாணிக்க வாசகர். அவர் யாரு? சமய குறவர். அது என்ன குறவர்னா பெரிய ஆளு. குறவன் குரத்தி அப்படிங்கிறது வேறு, இது குறவர். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், சுந்தரர், இவங்கெல்லாம் சிவனோட ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்தவங்க, பேசினவங்க, தங்களுடைய உள்ளார்ந்த அன்புனால. அதில் ஒருத்தர் மாணிக்க வாசகர், அவர் சிவனை பற்றி பாடினது தான் திருவெம்பாவை. அதை வந்து சிவன் கோயில்லையும் இதை பெருமாள் கோயில்லையும் சொல்லி சூரிய உதயம் வரும்போது வீட்டுக்கு வந்துடணும். சூரியன் உங்கள் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் வீட்டுக்கு வந்துடணும். இப்போ பல வீடுகளில் சூரியன் வர்றதுக்கே முடியறது இல்லை. ஏன்னா சூரிய வெளிச்சமே வர்ற அளவுக்கு இல்லை, அவ்வளவு காற்றோட்டமும் இல்லை, வெளிச்சம் இருக்கிற வழியும் இல்லை. சரி, இப்போ இதுதான் கான்செப்ட். எங்களுடைய நோக்கம் இளைய தலைமுறையை கோயிலை நோக்கி திருப்புறது, சிவன் கோயிலை நோக்கி, பெருமாள் கோயிலை நோக்கி. எல்லாருக்குமே இன்னைக்கு வாழ்க்கை வலிக்குது, வலியான வாழ்க்கை தான், எந்த வயசாக இருந்தாலும் சரி. எல்கேஜியில் நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துட்டா கூட அந்த பையன் சொல்கிறான், என் லைஃப்லேயே இவ்வளவு கஷ்டமான ஹோம்ஒர்க்கு எனக்கு இல்லை அப்படிங்கிறான் எல்கேஜி பையன் லைஃப்லேயே. ஆகவே எல்லாருக்கும் வாழ்க்கை வலிக்குது. அதுக்கு நம்ம வலிக்கு ஒரு டைக்ளோஃபெனாக் வேணும், கால்பால் வேணும். அதுக்கு பல மருந்து, பல வகை மது, கஞ்சா, சிகரெட், பெண், இப்படி ஒரு பக்கம் இசை, சாப்பாடு, வெளியூர் பயணம், சுற்றுலா, கோயில், வழிபாடு, பக்தி, பாட்டு, இது ஒரு பக்கம். இதில் இந்த மார்கழி மாதம் முழுக்க தினமும் சிவன் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு வந்தால் உங்களுக்கு நடக்கும். ஆனால் நடக்காமல் இருக்கிறது சிலதெல்லாம் நடக்குது. அப்படி நடக்காமல் போச்சுன்னா சரி பரவாயில்ல, அது நல்லதுக்கு தாங்கிற மன நிம்மதியை இது கொடுக்குது அப்படிங்கிறது அனுபவசாலிகளினுடைய வெளிப்பாடு. அதனால தான் இந்த மார்கழி மாதம் முழுக்க நீங்கள் வந்து குறிப்பாக இளைய தலைமுறை கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கும் போய் ஒரு பாட்டு திருப்பாவை, ஒரு பாட்டு திருவெம்பாவை மனப்பாடம் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். இது ஒரு வகை வலி மருந்து, ஆனால் சைடு எஃபெக்ட் கம்மி. அதான் எங்களுடைய எங்களோட கருத்து. சைடு எஃபெக்டே இல்லை, சைடு எஃபெக்டே இல்லாத மாத்திரையே கிடையாது. நீங்கள் மருத்துவர்களை வேணால் கேட்டு பாருங்கள், குறைஞ்ச சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது வேணால் இருக்குது. இந்த திருப்பாவை திருவெம்பாவை வழிபாடு சைடு எஃபெக்ட் இல்லாத மாத்திரை, வலிக்கு மருந்து. நாங்கள் அதை தான் சொல்ல விரும்புகிறோம். சிவன் நேரில் வருவார், பெருமாள் நேரில் வருவார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைய அவசர அழுத்தமான சிக்கலான வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மருந்தை இந்த வேலை, எந்த வேலை? திருப்பாவை மனப்பாடம் பண்ணி ஒரு பாட்டு, திருவெம்பாவை மனப்பாடம் பண்ணி ஒரு பாட்டு, ஒவ்வொரு நாளும். அதெல்லாம் கஷ்டமாக இருக்குங்களே, தமிழே கஷ்டம் இன்றைய இளைய தலைமுறைக்கு. அதில் பாட்டு வேறியா, அது ரொம்ப கஷ்டம். கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்கே, கஷ்டப்படாமல் இருக்க கஷ்டப்படணும், அதுதானே கான்செப்டு. ஆரம்பம் கஷ்டமாக இருந்தால் பின்னாடி நல்லா இருக்கும், அதுதானே. இப்போ நீங்கள் சைக்கிள்லேயே கூட பாருங்கள், முன் சக்கரம் சுற்ற ஆரம்பிச்சிருச்சுன்னா பின் சக்கரம் அதுவாக சுற்றும். அதனால் முன் சக்கரத்தை சுற்ற வைக்கிறது தான் கஷ்டம், பின் சக்கரம் அப்படியே வந்துடும். அந்த மாதிரி முன்னாடி கொஞ்சம் கஷ்டப்படுங்க, பின்னாடி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். யோசிச்சு பாருங்க. பிடிச்சிருந்தா எங்களோட இந்த மாதம் முழுக்க வாங்க. தினமும் ஒவ்வொரு பாட்டு, அதுக்கான விளக்கம் உங்களுக்கு புரிகிற மாதிரி சிம்பிளாக, ரொம்பவும் நுட்பமான தமிழெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு புரிகிற மாதிரி நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ வரீங்களா எங்களோட? வாங்க. நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.